அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இது வந்து முப்பத்தி ஒன்பதாவது தமிழ் ஆண்டு. இந்த ஆண்டோட பேர் வந்து விசுவாவசு ஆண்டு. தமிழில் மொத்தம் அறுபது ஆண்டுகள் இருக்கின்றன. இது முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு. இன்று அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஸோ சித்திரையே வருக, எழுதியவர் பணியாளன். சித்திரையே வருக, செல்வமெல்லாம் தருக, இத்தரையில் எல்லாருக்கும் எல்லாமும் தருக, பத்தொன்று திங்கள் பரந்தன நீ வருக. ஸோ பதினொன்று மாதம் போயிடுச்சு, பன்னிரெண்டு மாதங்கள் இல்லையா மொத்தம். ஸோ அந்த திங்கள்னா மாதங்கள், அது பறந்து போயிடுச்சு. இப்போ வந்து சித்திரையை வந்து வருக என்று நாம் வரவேற்கின்றோம். மனிதரின் நல்ல பத்தொன்று திங்கள் பரந்தன நீ வருக, முத்திரை பதித்திடுக, முன்னேற்றம் தருக. ஸோ வந்த உடனே உன்னுடைய இந்த புத்த ஆண்டோட முத்திரையை நீ பதிச்சிடு அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதரின் நல்லெண்ணம் மலர்ச்சியுற வருக, ம நல்ல எண்ணங்கள்லாம் வந்து நல்லபடியாக மலர்ச்சி அடையட்டும், அதுக்காக வா அப்படின்னு சொல்கிறாங்க. புனிதமெனும் உழைப்புக்கு பொன்னாரம் தருக. ஸோ உழைப்பு வந்து இந்த புனிதமானது, இந்த உழைப்பு செய்யும் தொழிலை தெய்வம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதில் திறமைதான் நமது கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதில் திறமைதான் நமது கடவுள் இல்லையா. ஸோ புனிதமெனும் உழைப்புக்கு பொன்னாரம் தருக, அதுக்கு வந்து பொன்னாலான ஆரத்தை கொடு. எழுகின்ற ஞாயிறு முன், அதாவது ஞாயிறுன்னா சூரியன் இல்லையா, சாயிரன் சூரியன் வந்து அவங்க வந்து உதித்து வராங்க. எழுகின்ற ஞாயிறு முன் ஏற்றுகிறாள் தீபம், தொழுகின்ற கைவண்ண தோற்றம் காண் வருக. ஸோ ஒரு பெண்மணி வந்து பெண்கள் அனைவரும் தீபம் ஏற்றும் போது அதோட அந்த கைவண்ணத்தை நீ பார்க்கறதுக்காக நீ சித்திரையே வருக அப்படின்னு வர வரவேற்கிறாங்க. எழுகின்ற ஞாயிறு முன் ஏற்றுகிறாள் தீபம், தொழுகின்ற கைவண்ண தோற்றம் காண் வருக. கோதகல புள்ளியிடும் கோதையர்தம் வாழ்வு வேதனை இல்லாதிருக்க விரைந்தாக்கம் தருக. ஸோ இந்த இந்த பெண்களுடைய வாழ்க்கை வந்து வேதனை இல்லாமல் இருக்கிறதுக்காக விரைந்து நீ ஆக்கம் தருக, தாமதப்படுத்துறத விரைந்து ஆக்கம் தருக அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்விதத்தும் பேதமர இது வேளை வருக. எல்லாருக்கும் வந்து எந்த விதத்துலையும் வித்தியாசம் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து நீ வந்து வ வருக வருகன்னு உன்னை வரவேற்கிறேன். தோய்வில்லா நற்செயற்கு துணை நாளும் புரியவே. ஸோ ஒரு நல்ல செயல்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து நீ துணை புரிஞ்சுக்கிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இக்கவிதை வந்து எழுதியது வந்து அடியேன் தந்தையார் இயற்றியது. முன்பே என் தந்தையார் நடத்தி வந்த பத்திரிகையில் வெளிவந்தது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அப்பாவுக்கு வந்து துணை பெயர்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து பணியாளன்னு ஒரு பெயர் வச்சுருக்காங்க. ஸோ இது ஏற்கனவே வந்து இது பத்திரிகையில் வந்து இயற்கை என்ற பத்திரிகையை வந்து என்னோடய தந்தையார் நடத்தி வந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பத்திரிகையில் வந்தது தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து இந்த புத்தாண்டுக்காக பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி அனைவருக்கும். மீண்டும் சந்திப்போம்.